பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தெரோட்டம் அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம் பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தெரோட்டம் அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம் பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம் தங்க முருகன் வரும் அழகே அழகாம் தங்க முருகன் வரும் அழகே அழகாம் அதை அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழாம் தங்க முருகன் வரும் அழகே அழகாம் அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழாம் புகழும் பழனியிலே பங்குனி அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம் கடல் போல் கூட்டம் ஓங்கார வேலனவன் ஒளிமு ஒளிமுக சிரிப்பு அது உலகத்தையே கவர்ந்திருக்கும் அழகின் விரிப்பு வேலனவன் மொழிமுக சிரிப்பு அது உலகத்தையே கவர்ந்திருக்கும் அழகின் விரிப்பு பார்ப்புகளும் பழனியிலே பங்கு நிக்கோட்டம் அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம் பார்த்து பார்ப்புகளும் பழனியிலே பங்கு நிக்கோட்டம் அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம் இங்கு கடல் போல் கூட்டம் பக்தர்களின் தோளில் எல்லாம் பால் காவடி ஆடி பாடும் அவர் மனதில் முருகன் கா முருகன் சேவடி ஆடி பாடும் அவர் மனதில் எல்லாம் முருகன் சேவடி பக்தர்களின் தோளில் எல்லாம் பால் காவடி ஆடி பாடும் அவர் மனத்தில் எல்லாம் முருகன் சேவடி ஆனாத காட்சி எல்லாம் மலையிலே அந்த அதை காட்ட முடியுமாம் எனது இசையின் அலையிலே ஆனாத காட்சி எல்லாம் மலையிலே அந்த அதை காட்ட முடியுமாம் எந்த எனது இசையின் அலையிலே பார்ப்பு வழும் பழனியிலே தேரோட்டம் அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம் பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தெரோட்டம் அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம் இங்கு கடல் போல் கூட்டம் கடல் போல் கூட்டம் இங்கு கடல் போல் கூட்டம் பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம் அதை பார்த்து மழத்தானை இங்கு கடல் போல் கூட்டம்